ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி தண்ணி குழம்பு செஞ்சுக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்க முடியும். அதுக்கு ஒரு 7-8 தக்காளியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து சிறிதளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் தக்காளியை தண்ணியிலேருந்து எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சூட ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சிருக்கோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட சிறிதளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொத்தமல்லி தழை சிறிதளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துட்டு அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச தக்காளி விழுதை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்தணும். அது கொதிச்சு வரும்போது திக்காகி வரும். அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த தக்காளி தண்ணி குழம்பு இட்லிக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.